காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் கிழக்கு கரையை அண்மிக்கும் தாளமுகம் 100 மில்லிமீட்டர் வரை பலத்த காற்றுடன் கூடிய கனமழை. அதிவேகமாக வந்த கார் மோதி 11 வயது சிறுவன் பலி. அமெரிக்காவில் விசா விதிகள் இறுக்கம், விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். இலங்கையின் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவுக்கு மேலாக உள்ள வளிமண்டலத்தில் ஏற்பட்டுள்ள தாளமுகமானது பொத்துவிலில் இருந்து 490 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இந்த தாளமுகமானது எதிர்வரும் 24 மணித்தியாலங்களுக்குள் கிழக்கு கரையை அண்மிக்க கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று அதிகாலை 5:30க்கு இற்றைப்படுத்தப்பட்ட அறிவிப்பில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த தாளமுக நிலையானது அடுத்த 12 மணித்தியாலங்களில் மேலும் வலுவடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, மத்திய மற்றும் தென் மாகாணங்களின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் 100 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் கிழக்கு மாகாணங்களிலும் கம்பாந்தோட்டை, கம்பகா, மொனராகலை மற்றும் கொழும்பு மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மறு அறிவித்தல் வழங்கப்படும் வரை நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களை பயன்படுத்த வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் முதல் காங்கேசன்துறை, திருகோணமலை, பொத்துவில் மற்றும் கம்பாந்தோட்டை ஊடாக காலி வரையான கரையோரங்களை அண்மித்த கடற்பிராந்தியங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்வதுடன் பலத்த காற்றும் வீசக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கடற்தொழிலாளர்களும் கடற்படையினரும் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கோர விபத்தில் 11 வயது சிறுவன் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த துயர சம்பவம் குருநாகல் கல்கமுவை பிரதேசத்தில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. மேற்படி சிறுவன் சைக்கிளில் வீதியை கடக்க முயன்றபோது அதிவேகமாக வந்த கார் அவர் மீது மோதியுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த சிறுவன் உடனே கல்கமுவை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்தாலும் அவர் அங்கு வருவதற்கு முன்னர் உயிரிழந்து விட்டார் என்று வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து விசாரணையை முன்னெடுத்த காவல்துறையினர் காரின் சாரதியான 27 வயது இளைஞரை கைது செய்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இனி வெளிநாட்டு செய்திகள்.
விதிகளுக்கு கட்டுப்படுங்கள் அல்லது விசாவை இழப்பீர்கள் என இந்திய மாணவர்களுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறித்த எச்சரிக்கையை அமெரிக்க தூதரகம் விடுத்துள்ளது. அமெரிக்கா சட்டங்களை மீறும் இந்திய மாணவர்களுக்கு எதிராக இவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தூதரகம் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அமெரிக்காவில் இந்திய மாணவர்கள் கைது செய்யப்பட்டாலோ அல்லது ஏதேனும் ஒரு வகையில் சட்டங்களை மீறினாலோ அவர்களின் விசாக்கள் ரத்து செய்யப்படுவதுடன் அவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள். அத்தகைய மாணவர்கள் எதிர்காலத்தில் விசா பெறுவதற்கு தகுதி அற்றவர்களாகி விடுவார்கள். விதிகளுக்கு கட்டுப்படுங்கள். உங்கள் பயணத்திற்கு ஆபத்தை ஏற்படுத்தாதீர்கள். அமெரிக்கா விசா என்பது ஒரு சிறப்புரிமை மற்றும் அது ஒரு உரிமை அல்ல என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த டிசம்பர் 15ஆம் தேதி முதல் அனைத்து H-1B விண்ணப்பதாரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தவர்களின் ஆன்லைன் குறித்த ஆய்வு நடத்தப்படும் என்று வெளியுறவுத்துறை அறிவித்திருந்தது. மேலும் அமெரிக்காவில் உள்ள இந்திய குடிமக்களுக்கு தூதரகம் இதுபோன்ற எச்சரிக்கையை வெளியிடுவது இது முதல் முறையல்ல என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.